இன்னைக்கு யாரை கேட்டாலும் hair fall, hair fall, hair fall. இருக்கிறதுலயே ட்ரீட் பண்றதுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான பிரச்சனைங்கிறது இந்த ஹேர் ஃபாலை சரி பண்றது தான். ஏன்னா இந்த ஹேர் ஃபால் வரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஹேர் ஃபால்க்கு nutritional deficiency, hormonal imbalance, dandruff, pollution, கண்ட கண்ட ஷாம்பு போடுறது, கண்ட கண்ட தண்ணியில குளிக்கிறது, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் வந்து இருக்கு. என்னதான் அமேசான் காட்டுல இருந்து அரிய வகை மூலிகைகளை கொண்டு வந்தாலும் இந்த ஹேர் ஃபால் சரியாகுமா? சரியாகாது. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஒன்னும் பண்ண முடியாது.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஃபர்ஸ்ட் உங்க டயட்டை மாத்துங்க. டயட்ல புரோட்டீனை இன்க்ளூட் பண்ணுங்க. லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் ஹெல்த்தியா மாத்துங்க. அடுத்து சில பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துக்கோங்க. அயன், கால்சியம் இந்த மாதிரி நியூட்ரியன்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம தைராய்டு லெவல்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இதுல ஏதாவது வேரியேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கான சப்ளிமெண்ட்ஸை எடுத்து கரெக்ட் பண்ணுங்க. இதெல்லாம் எடுத்தா கொட்டின இடத்துல முடி முளைக்குமான்னு என்ன கேட்காதீங்க, கண்டிப்பா வராது. அட்லீஸ்ட் இருக்கிறதையாவது நம்ம பாதுகாத்துக்க முடியும்.